السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وهو الذي توفاكم بالليل ويعلم ما جرحتم بالنهار ثم يدع بعثكم فيه ليقضى أجل مسمى ثم إليه مرجعكم ثم ينبئكم بما كنتم تعملون. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: عادل الله إلى امرئ أخر أجله جبر الله 60 سنة. رواه البخاري أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. இல்லாஹ் சர்தார் எம் பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார்கள், வழி தோன்றல்கள், வழியை பின்பற்றியவர்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையினால் புனிதமான ஜும்ஆ தினத்திலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். சென்ற வாரங்களிலே பல வாரங்களாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் தவிர்க்க முடியாத, தப்பிக்க முடியாத, உலகத்தில் பிறந்த மனித இனம் மட்டுமல்ல, அல்லாஹ்வின் படைப்புகளாக இருக்கக்கூடிய அனைத்தும் என்றைக்காவது ஒரு நாள் தொட வேண்டிய, பெற வேண்டிய கட்டாயமான ஒரு செய்தியை பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். உலகத்தில் பிறந்த அனைவரும் ஒரு நாள் மரணமாகித்தான் ஆக வேண்டும். அல்லாஹ்வின் படைப்புகள் அனைத்தும் அழிந்துதான் போகும். நித்திய ஜீவனாக என்றென்றும் நிரந்தரமாக நித்திய ஜீவனாக இருப்பது ரப்புல் ஆலமீன் மட்டும்தான். அவனை அன்றி அவன் படைத்த படைப்புகள் அனைத்தும் உலகத்தில் எத்தனை கோடி வஸ்துக்கள் இருந்தாலும் படைப்புகள் இருந்தாலும் அவனுடைய படைப்புகள் அவனை தவிர அத்தனையும் அழிந்து போய்விடும் என்று அல்லாஹ் தன்னுடைய அருமறையில சொல்லி காட்டுவான். அப்படிப்பட்ட அந்த மரணத்தை தவிர்க்க முடியாத, தப்பிக்க முடியாத, எங்கும் நாம் ஓடி ஒளிய முடியாத மரணத்தை பற்றி பல செய்திகளை நாம் வரிசையாக பல வாரங்களாக பார்த்து வருகின்றோம். அதில் இன்னும் சில செய்திகளை நாம் இன்று பார்க்கப் போகின்றோம். மரணம் நமக்கு நிறைய பாடங்களையும் படிப்பினைகளையும் பெற்றுத்தர வேண்டும். அப்படி மாற்றங்களை ஏற்படுத்தவில்லை என்று சொன்னால், அந்த மரணம் நம்முடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பிரயோஜனம் இல்லை என்று சொன்னால், நாம் நல்லவர்களாக, சாலிஹீன்களாக, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றவர்களாக இந்த உலகத்தில் வாழ முடியாது என்று இஸ்லாமிய நெறிமுறைகள் நமக்கு கற்றுத்தருகின்றது. எந்த நிலையிலும் நாம் மரணத்தை மறந்துவிடக்கூடாது. அந்த மரணம் நம்முடைய குடும்பங்களிலே வரக்கூடிய நேரத்திலே நாம் அதை கொண்டு நிறைய பாடங்களை, படிப்பினைகளை, மாற்றங்களை அடைய வேண்டும். பாடங்களையும் படிப்பினைகளையும் மாற்றங்களையும் பெறவில்லை என்று சொன்னால் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து பயனில்லை என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதைத்தான் நாம் சென்ற வாரங்களிலே நீண்ட நெடிய வாரங்களாக நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். உலகத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மரணத்தை பற்றி குர்ஆனிலே நிறைய செய்திகளை நமக்கு சொல்லி காட்டுவான். குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத் என்று நாம் அடிக்கடி கேள்விப்படுகின்ற வசனம். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நப்சுக்கள், அத்தனை ஆத்மாக்களும் மரணத்தை சுவைத்துத்தான் ஆக வேண்டும் என்று அல்லாஹ் ஓரிடத்திலே இப்படியும் சொல்லுவான். மரணத்தை கண்டு யாரும் பயந்து ஓடி ஒழிய முடியாது. அது எவ்வளவு பெரிய கோட்டை கொத்தளங்களில் நீங்கள் இருந்தாலும் உங்களை துரத்தி கொண்டே வரும் என்று அல்லாஹ் இன்னொரு இடத்திலே சொல்லி காட்டுவான். உங்களுக்கு மரணத்துடைய தவணைகள் வந்துவிட்டால் ஒரு நொடி கூட முந்தவும் படாது, பிந்தவும் பட மாட்டாது. சரியான நேரத்திலே சரியான இடத்திலே உங்களுடைய உயிர் கைப்பற்றப்படும் என்றும் அல்லாஹ் இன்னொரு வசனத்திலே சொல்லி காட்டுவான். இந்த வசனத்திலே ஆரம்பத்தில் ஓதி காட்டிய வசனத்திலே அல்லாஹ் சொல்கின்றான், வஹுவல்லதி யதவஃபாக்கும் பில்லைல் வயஅலமு மா ஜரஹத்தும் பின்னஹார் சும்ம யபஅஸுக்கும் ஃபீஹி லியக்லா அஜலம் முஸம்மா சும்ம இலைஹி மர்ஜிஉக்கும் சும்ம யுனப்பியுக்கும் பிமா குன்தும் தஅமலூன். அல்லாஹ் சொல்கின்றான், வஹுவல்லதி யதவஃபாக்கும் பில்லைல், இரவிலே நாம் எல்லாம் உறங்குகின்றோம். அந்த உறக்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான். உறக்கம் என்பது, தூக்கம் என்பது நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நிஅமத், அருட்கொடை. அந்த அருட்கொடையை இன்றைக்கு அனுபவிப்பவர்களும் உண்டு, அனுபவிக்க முடியாமல் தவிப்பவர்களும் உண்டு. தூக்கம் வரவேண்டிய நேரத்தில் எந்தெந்த நேரத்தில் தூங்க வேண்டும் என்று நமக்கு மார்க்கம் கற்றுத்தருகின்றதோ அந்த நேரத்தில் உறக்கம் வர வேண்டும். உறக்கத்தை பற்றி பேசினால் தூக்கத்தை பற்றி பல நாட்கள் பேசலாம். அவ்வளவு செய்திகளை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு கற்றுத்தரும். சங்கைக்குரிய அந்த வரிசையிலே சுருக்கமாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், மரணத்தை நாம் தூக்கத்தோடு ஒப்பிடுகின்றான் ரப்புல் ஆலமீன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தூக்கம் என்பது ஒரு சிறு மரணம் என்று சொன்னார்கள். தூக்கம் ஒரு சிறு மரணம், மௌத்து தான். தூக்கத்தில் இருப்பவர்களுக்கு அருகிலே எது நடந்தாலும் தெரியாது. நம்முடைய உடலிலிருந்து உயிர் வெளியே போய்விட்டால், ரூஹு போய்விட்டால், நமக்கு மரணம் ஏற்பட்டு விட்டால் அருகில் எது நடந்தாலும் தெரியாது.
சங்கைக்குள் இது போன்று எந்த விதமான உணர்ச்சியும் இல்லாத நிலை தூக்கத்தில் ஏற்படும். அதே நிலை மரணத்திலும் ஏற்படுகின்றது அல்லவா நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆக பெருமானார் சொன்னார்கள், தூக்கம் என்பது ஒரு சிறு மரணம் என்பதாக சொன்னார்கள். அதற்குரிய விளக்கமாகத்தான் அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்கின்றான், வஹுவல்லதி யதவஃபாக்கும் பில்லைல், இரவிலே ஒவ்வொருத்தரும் தூங்குகின்றார்கள், தூக்கத்திலே அவருடைய ரூஹுகள் எல்லாம் கைப்பற்றப்படுகின்றன. தூக்கத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லா மனிதனுடைய ரூஹுகளையும் அல்லாஹ் கைப்பற்றுகின்றான். வ யஅலமு மா ஜரஹத்தும் பின்னஹார், அதை பகலிலே மீண்டும் கொண்டு வந்து சேர்ப்பது யார் என்பதையும் அவனே அறிந்தவனாக இருக்கின்றான். யார் யாருக்கு எந்தெந்த நேரத்தில் ரூஹை கொடுக்க வேண்டுமோ அல்லாஹ் அதை மீண்டும் அனுப்புகின்றான். பில்லஹார் சும்மா யபஅசுக்கும் ஃபீஹி லியக்லா அஜலும் முஸம்மா, அல்லாஹ் அடுத்து சொல்கின்றான், யார் யாருக்கு தவணைகள் தூக்கத்திலேயே மரணம் வந்துவிடும் என்ற கதிர் கலா கதிர் தலைவிதி இருந்தால் அந்த ரூஹுகளை தன்னிடத்திலேயே அல்லாஹ் வைத்துக் கொள்கின்றான். ஒவ்வொரு மனிதனுடைய ரூஹுகளும் தூக்கத்திலே அந்த மனிதனுடைய உடலிலிருந்து வெளியாகி வெளியே செல்கின்றது. அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திற்கு, தர்பாருக்கு செல்கின்றது. அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் சென்று அல்லாஹ் அதுக்கு கொடுக்கின்ற அனுமதியை வைத்து பல செய்திகளை, பல நிகழ்ச்சிகளை அது பார்க்கின்றது. அதற்கு பிறகு அடுத்த நாள் காலையிலே எந்தெந்த ரூஹுகளை மீண்டும் உடலுக்கு அனுப்ப வேண்டும் என்று அல்லாஹுடைய கதிர் தக்கதீர் அல்லாஹ் தலைவிதியில் எழுதி வைத்திருக்கின்றானோ, ஹயாத்தி நீளமாக வைத்திருக்கின்றானோ, அந்த ரூஹுகளை மீண்டும் அல்லாஹ் அந்த உடலுக்கு அனுப்பி விடுவான். எவற்றிற்கெல்லாம் மரணத்தை தர வேண்டும் என்று அல்லாஹ் தன்னுடைய கதிரில் எழுதி வைத்திருக்கின்றானோ அந்த ரூஹுகளை தன்னிடத்திலேயே தடுத்து வைத்துக் கொள்வான். அதைத்தான் இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான் சுருக்கமாக. லியுக்லா அஜலும் முசம்மா சும்மா இலைஹி மர்ஜிஉக்கும் சும்மா நபியக்கும் பிமா குன்தும் தஅமலூன். நீங்கள் அறிந்த ஒவ்வொன்றையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மிக தெரிந்தவனாக விளங்கியவனாக இருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். சங்கைக்குரியதிலே யார் அறிவுள்ளவர்களாக இருக்கின்றார்களோ அவருக்கு நிறைய பாடங்கள் படிப்பினைகள் உண்டு என்பதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இந்த தூக்கம் என்பது சிறு மரணம் என்று பெருமானார் சொன்ன ஹதீஸிற்கு விளக்கமாக இந்த வசனத்தை ரப்புல் ஆலமீன் நமக்கு இறக்கி தருகின்றான். இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் இப்படியும் சொல்லுவான், அல்லாஹ் தவஃபுல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா வல்லதி லம் தமுத் ஃபீ மனாமிஹா ஃபயும்சிகுல்லதி கலா அலைஹில் மௌத வ யுர்சிலுல் உஹ்ரா இலா அஜலின் முஸம்மா. இதே கருத்தை அல்லாஹ் இந்த வசனத்திலேயும் சொல்லி காட்டுகின்றான். சில உயிரினங்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ரூஹுகளை கைப்பற்றிய பிறகு மீண்டும் அனுப்பவும் செய்கின்றான். சில ரூஹுகளை அல்லாஹ் தன்னிடத்திலேயே தடுத்து வைத்துக் கொள்ளவும் செய்கின்றான். அதனுடைய கலாக்கதிர் அவருடைய தகதீர் முடிந்துவிட்டால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதை தன்னிடத்திலேயே தடுத்து வைத்துக் கொள்கின்றான் என்ற செய்திகளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். சங்கீதத்துறையவர்களே, அதனால்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூக்கத்தின் ஒழுக்கங்களை பற்றி நிறைய செய்திகளை நமக்கு சொல்லுவார்கள். அதிலே ஒன்று, தூக்கத்திற்கு செல்வதற்கு முன்னால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் படுக்கைக்கு சென்றால் உங்கள் படுக்கையை நீங்கள் 3 தடவை உதறுங்கள், அதை உதறிக்கொள்ளுங்கள். காரணம், படுக்கையில் என்ன இருப்பது என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள், என்ன நுழைந்திருக்கிறது என்பதை நீங்கள் அறிய முடியாது என்று பெருமானார் சொல்லிவிட்டு அடுத்து சொன்னார்கள். அதற்கு பிறகு நீங்கள் என்ன செய்யுங்கள், தூக்கத்துடைய ஒழுக்கங்களை பெருமானார் சொல்லிக்கொண்டே வருவார்கள். அதிலே சில ஒழுக்க முறைகளை நமக்கு சொல்லிக் கொடுப்பார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். காரணம், ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சொல்லுவார்கள், இரவிலே ஒவ்வொரு மனிதனுடைய ரூஹுகளும் உடலிலிருந்து வெளியாகின்றது. அந்த ரூஹுகளிலே சாலிஹின்கள் நல்லடியார்களுடைய ரூஹுகள் நேராக அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு கீழே செல்கின்றது. அல்லாஹ்வை சந்திப்பதற்காக, அல்லாஹ்வுடைய அர்ஷை சந்திப்பதற்காக அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு கீழாக செல்கின்றது. அப்படி செல்வதின் காரணமாக அது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவதற்குரிய வாய்ப்புகள் நிறைய உள்ளது. எனவே நீங்கள் தூக்கத்திற்கு செல்வதற்கு முன்னால் ஒழு செய்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் சொன்னார்கள். இன்றைக்கு நாம் எத்தனை நபர்கள் ஒழுவோடு படுத்து உறங்குகின்றோம்? படுக்கைக்குத்தானே செல்கின்றோம், ஒழு அவசியமில்லை என்று சொல்பவர்கள் நம்முடைய சமுதாயத்தில் உண்டு. சங்கைக்குரியவர்களை, நாம் ஒழுவோடு உறங்கினால் ஒழுவோடு உறங்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய உடலிலிருந்து வெளியாகக்கூடிய ரூஹ் இருக்கின்றது, உயிர் அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய தர்பாருக்கு சென்று அல்லாஹ்வை திக்ர் செய்கின்றது, அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கின்றது, அல்லாஹ் காட்டி தருகின்ற அற்புதமான நிஅமத்துகளை சுற்றி பார்த்து விட்டு வருகின்றது. அதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே தூக்கத்திலே நாம் நிறைய கனவுகளை காணுகின்றோம். கனவுகள் எல்லாம் எப்படி நாம் காணுகின்றோம்? நம்முடைய ரூஹுகள் பார்ப்பதை நாம் கனவாக நம்முடைய உடலிலிருந்து நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். நம்முடைய கனவுகள் சிறந்த கனவுகளாக, நல்ல கனவுகளாக, நமக்கு வருங்காலத்தில் வரக்கூடிய சுப செய்திகளாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் நாம் உறங்கக்கூடிய நேரத்திலே ஒழுவோடு உறங்க வேண்டும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தருவானாக. ஆமீன். பெருமானார் அழுத்தி சொன்னார்கள், உங்களுடைய படுக்கையை 3 தடவை உதறிக்கொள்ளுங்கள். காரணம், ஏதாவது விஷ ஜந்துக்கள் உள்ளே நுழைந்திருக்கலாம். அதை சுட்டிக்காட்டித்தான் பெருமானார் சொன்னார்கள், உள்ளே எது இருக்கிறது என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள், படுக்கைக்குள்ளே என்ன நுழைந்திருக்கிறது என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள். எனவே நீங்கள் படுக்கையை 3 தடவை உதறிக்கொள்ளுங்கள். அதற்கு பிறகு நீங்கள் வலதுபுறத்தில் கை வைத்து படுத்துக்கொண்டு ஒருக்கணித்து படுத்து அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வாஹியா என்று துவாவை ஓதிக்கொள்ளுங்கள். இன்னும் பெருமானார் இன்னொரு துவாவையும் சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள். ஒரு நீண்ட நெடிய துவாவை சொல்லித் தருவார்கள். பிஸ்மிக ரப்பி வதாத்தி ஜம்பி அர்ஃபாத்து என்று வரக்கூடிய தொடரிலே வரக்கூடிய நீண்ட துவாவை பெருமானார் சொல்லிக் கொடுப்பார்கள். சங்கைக்குள்ள இந்த துவாவுடைய அர்த்தம் என்ன? இன்றைக்கு இந்த துவாவை ஓதிக்கொண்டு உறங்குபவர்கள் எத்தனை நபர்கள் இருக்கின்றோம் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வாஹியா, யா அல்லாஹ் உன்னுடைய பெயரை கொண்டே நான் உறங்குகின்றேன், மரணமாகின்றேன்.
உன்னுடைய பெயரை கொண்டு சிறு மரணத்தை நான் தழுவுகின்றேன், ஏற்றுக்கொள்கின்றேன். அமூத்து வாஹியா, உலகத்தில் என்னை மரணமாக்கி மௌத்தாக்கி மீண்டும் என்னை உயிர்ப்பித்து எழுப்பக்கூடிய ரப்புல் ஆலமீன் உன்னுடைய பெயரை கொண்டு நான் படுக்கின்றேன், உறங்க ஆரம்பிக்கின்றேன். அப்ப நம்மை உறங்க வைப்பதும் உறக்கத்திலிருந்து மீண்டும் எழுப்புவதும் ரப்புல் ஆலமீன் தான், அவனுடைய கையில் தான் இருக்கின்றது. நமக்கு மரணத்தை கொடுப்பதும் சிறு மரணத்தை கொடுத்து மீண்டும் நமக்கு உயிர் கொடுத்து எழுப்பக்கூடிய ஆற்றல் உலகத்தில் யாருக்கும் இல்லை. ரப்புல் ஆலமீன் அவனுடைய கையில் மட்டும்தான் இருக்கின்றது. எனவே நாம் சொல்லுகின்றோம், யா அல்லாஹ், உன்னுடைய பெயரை கொண்டு நான் உறங்குகின்றேன், நீதான் மரணிக்க செய்யக்கூடியவன், நீதான் மௌத்தையும் கொடுப்பவன், வாழ்க்கையில் வாழக்கூடிய வாழ்க்கையும் கொடுப்பவன் நீதான். எனவே இந்த சிறு மரணத்திலிருந்து மீண்டும் எழுப்பி என்னை உலகத்திலே ஹயாத்தாக ஆக்கிவை என்ற சுய எண்ணமும் அதிலே இருக்கின்றது, துவாவும் இருக்கின்றது. அப்படியே அல்லாஹ் தூக்கத்திலே நம்முடைய ரூஹு போய்விட்டால் என்ன செய்வது? உலகத்தில் நாம் எல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதற்குரிய அழகான வழியை சொல்லித் தருகின்றான். அந்த வழியிலே இன்னும் ஒரு செய்தியை அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? நீங்கள் நல்லவர்களாக சாலிஹீன்களாக உங்களுடைய தூக்கம் வணக்க வழிபாடுகளில் சேர்க்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் இதை செய்யுங்கள் என்று சொல்லுவார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் சொல்லுவார்கள், மார்க்கத்தை கற்றவர்கள், மார்க்கத்தை கற்றிருந்த ஆலிம் பெருமக்கள் தூங்கினால் அந்த தூக்கமும் வணக்கம் இபாதத் என்பதாக சொல்லுவார்கள். நோன்பாளிகள் தூங்கினால் அந்த தூக்கமும் வணக்கத்தில் எழுதப்படும் என்பதாக சொல்லுவார்கள். ரமலான் மாதத்தின் இறுதி 10 நாட்களிலே நாம் பள்ளி வாசலில் சுன்னத்தான ஏத்திகாஃப் இருக்கின்றோம் அல்லவா? ஒவ்வொரு நொடி பொழுதும் நாம் எந்த வணக்கமும் செய்யாமல் அமைதியாக சும்மா உட்கார்ந்து இருந்தாலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு நன்மைகளை அல்லாஹ் எழுதி கொண்டே இருப்பான். நாம் உறங்கினால், ஈத்திகாஃப் இருப்பவர்கள் உறங்கினாலும் அதுவும் வணக்கமாக எழுதப்படும். இவையெல்லாம் நாம் எப்படி நடந்து கொள்கின்றோம் என்பதை கவனித்துத்தான் நம்முடைய தூக்கம் வணக்கமாக கருதப்படும் ரப்புல் ஆலமீன் இடத்திலே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற தூக்கமும் வணக்கமாக கருதப்படக்கூடிய அற்புதமான செய்திகளை, செயல்பாடுகளை செய்யக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, இன்னும் நாம் பார்க்கின்றோம் உலகத்திலே கண்மணி நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனால் தான் சொன்னார்கள், நீங்கள் தூக்கம் என்ற அந்த சிறு மரணத்திற்கு செல்வதற்கு முன்னால் அதற்குரிய துஆவை ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹ்விடத்திலே நீங்கள் துஆ செய்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை புகழ்ந்து கொள்ளுங்கள். இந்த துஆவை ஓதிக்கொண்டால் ரப்புல் ஆலமீன் நிச்சயமாக அடுத்த நாள் காலையிலே உங்களுக்கு உயிர் கொடுத்து அல்லாஹ் எழுப்பி விடுவான். நல்ல முறையிலே, நிம்மதியான முறையிலே இரவிலே உறக்கத்தையும் கொடுப்பான். உறக்கத்திற்கு பிறகு காலையில் அதிகாலையில் எழுந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு வழங்கி விடுவான். இரவில் உறங்கக்கூடிய நேரத்திலே அதற்குரிய ஒழுக்க முறைகளை நாம் பேண வேண்டும். ஒழுவோடு தூங்க வேண்டும். வலதுபுறத்தில் கை வைத்து நாம் கரம் வைத்து படுத்து உறங்க வேண்டும். அதே போல உறங்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வஹியா என்ற துஆவை ஓதிக்கொள்ள வேண்டும். இது போன்று இன்னும் நம்முடைய தூக்கத்திற்கு முன்னால் செய்ய வேண்டிய ஒழுக்கங்கள் நிறைய உள்ளது. இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அது விரிவாக பார்க்கலாம்.
தூக்கத்தின் ஒழுக்கங்கள் என்று நிறைய உண்டு, அதை விரிவாக நாம் பார்க்கலாம். இந்த நேரத்திலே நாம் கவனிக்க வேண்டிய செய்தி என்ன? தூக்கம் என்பது ஒரு சிறு மரணத்திற்கு முன்னால் அல்லாஹ் சொல்கின்றான். அப்ப அந்த தூக்கத்திலிருந்து தூங்கக்கூடிய நேரத்திலே நாம் நிம்மதியாக உறங்க வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற ஒழுக்கங்களை நாம் பேணிக்கொண்டு உறங்கினால் மட்டும்தான் நமக்கு நிம்மதியான தூக்கம், ஆரோக்கியமான தூக்கம் வரும். அரைகுறையான தூக்கம், இரவிலே தூக்கம் இல்லாமல் அதே சமயத்திலே கெட்ட கெட்ட கனவுகளை கண்டு நாம் கதறிக்கொண்டு எழுந்திருக்கின்றோமே, நிறைய பதற்றங்களை அடைகின்றோம், உடல் ஆரோக்கிய குறைவு ஏற்படுகின்றது, நிம்மதி போய்விடுகின்றது, நம்முடைய தூக்கம் போகின்றது. இரவில் தூங்காமல் உறங்காமல் சிறிது நேரம் நாம் தவறிவிட்டால், நேரம் தவறி தூங்கினால் அடுத்த நாள் நம்முடைய வேலைகளை சரியாக செய்ய முடிவதில்லை. உடல் ஆரோக்கிய குறைவு ஏற்படுகின்றது, நிம்மதி இல்லாமல் நாம் தவிக்கின்றோம், கவலைப்படுகின்றோம், கஷ்டப்படுகின்றோம். கெட்ட கனவுகளை கண்டு நான் எழுந்திருக்கும் பொழுது அதனால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் எவ்வளவோ இருக்கின்றது. கெட்ட கனவுகளை காணும் பொழுதும் சரி, நல்ல கனவுகளை காணும் பொழுதும் சரி, அதை நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தக்கூடிய நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கின்றான். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையில் நாம் காணுகின்ற கனவுகள் என்றைக்காவது ஒரு நாள் நடந்தே தீரும். நாம் நல்ல கனவுகளை காணும் பொழுதுதான் அந்த நல்ல கனவுகள் நம்முடைய வாழ்க்கையில் பிரதிபலிக்கும். ஆக சங்கிகளுடைய நிறைய செய்திகளை நாம் பார்க்க முடியும். எனவேதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனத்தை முன்வைத்து நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். தூக்கத்திற்கு முன்னால் நீங்கள் இந்த துஆக்களை ஓதிக்கொள்ளுங்கள், நிம்மதியான தூக்கம் உங்களுக்கு கிடைக்கும். நிம்மதியான ஆரோக்கியமான தூக்கம் கிடைத்து நீங்கள் உங்களுடைய தூக்கத்திலிருந்து எழுந்த பிறகு அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர், என்னை உலகத்தில் இந்த தூக்கத்தின் மூலியமாக தூக்கம் என்ற சிறு மரணத்தை கொடுத்து மீண்டும் எனக்கு உயிர் கொடுத்து எழுப்பிய யா அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும். ஏன்னா மீண்டும் எந்திரிக்கவில்லை என்று சொன்னால் நம்ம மையத்தாயிருவோம். அந்த மரணத்தை நிரந்தரமாக நமக்கு கொடுக்காமல் ஏதோ சிறிது நேரம் கொடுத்து நமக்கு மீண்டும் உயிர் கொடுத்து அல்லாஹ் எழுப்பி இந்த உலகத்தில் இன்னும் சில காலங்கள் வாழ்வதற்குரிய வாய்ப்பையும் நல்ல விஷயங்களை நமக்கு தந்திருக்கின்றான் அல்லவா? அந்த நன்றிக்காக நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அதனால் பெருமானார் இதையும் சொல்லித் தருகின்றார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர். இந்த துஆவையும் நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை பகலின் வாழ்க்கை நிம்மதியாக, சந்தோஷமாக, ஆரோக்கியமாக இருக்கும். பரக்கத்தான செழிசெழிப்பான வாழ்க்கையாக அன்றைய பகல் உங்களுக்கு கழியும் என்று சொன்னார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைக்கு எத்தனை பேர் இதை நாம் செய்கின்றோம்? இரவிலே படுக்கைக்கு சென்ற பிறகுதான் நாம் என்ன செய்கின்றோம்? தொலைக்காட்சியை பார்ப்பது, தேவையில்லாத விஷயங்களில் நம்முடைய நேரங்களை கழிப்பது, அரட்டைகளில் கழிப்பது, போனை பார்த்து கொண்டிருப்பது, அவசியம் இல்லாத தொந்தரவுகள் ஏற்படுத்தக்கூடிய, மன சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய செயல்பாடுகளிலே மார்க்கம் எதையெல்லாம் தடுத்திருக்கின்றதோ அந்த ஹராமான காரியங்களிலே நாம் ஈடுபட்டு நேரத்தை கழித்துக் கொண்டு இரவிலே உறங்கினால் நம்முடைய உறக்கம் நல்ல உறக்கமாக இருக்காது. அல்லாஹ் அப்படிப்பட்ட தீய விஷயங்களை விட்டும் நம்மையும் நம்முடைய சமுதாயத்தையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆமீன். சங்கிக்குருவர்களே, இந்த உலகத்தின் வாழ்க்கை எவ்வளவு குறுகிய வாழ்க்கை என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
பிறப்பு இறப்புக்கு மத்தியிலே உலகத்தில் நாம் பிறந்திருக்கின்றோம் என்று சொன்னால் என்றைக்காவது ஒரு நாள் மரணமாகித்தான் ஆக வேண்டும். பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையிலே அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய அந்த நேரம் மிக மிக குறுகிய நேரம். கண்மூடி கண் திறப்பதற்குள்ளாகவே நம்முடைய நேரங்கள் வாழ்க்கை கடந்து போய்விடும். குர்ஆனிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய இந்த உலகத்தின் நாட்களையும் மறு உலக நாட்களையும் அல்லாஹ் ஒப்பிட்டு சொல்லுவான் குர்ஆனிலே. இந்த உலகத்துடைய நாட்களுக்கு மறு உலகத்தின் மறுமையின் ஒரே ஒரு நாள் உலகத்தின் எத்தனை ஆண்டுகளுக்கு எத்தனை நாட்களுக்கு சமமானது என்பதை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே நிறைய இடங்களிலே சொல்லித் தருவான். வ இன்ன யௌமன் இன்த ரப்பிக கல்ஃபி சனத்தின் மிம்மா தஅத்துன், எண்ணப்பட்ட 1000 ஆண்டுகளுக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய 1000 ஆண்டுகளுக்கு மறுமையின் ஒரு நாள் சமம் என்று அல்லாஹ் சொல்லுவான். என்று சொன்னால் மறு உலகத்திலே ஒரே ஒரு நாள் கடக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் கழிக்க வேண்டும் என்று சொன்னால் உலகத்திலே 1000 ஆண்டுகளை நாம் கடக்க வேண்டும். உலகத்தின் 1000 ஆண்டுகளுக்கு சமம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லித் தருகின்றான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து சொல்கின்றார்கள், உலகத்திலே ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வாழக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தருகின்றார் என்று சொன்னால் 60க்கும் 70க்கும் மத்தியிலே இரண்டு உம்மத்துமார்களுக்கு வாழ்க்கையை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான், தவணையை அல்லாஹ் கொடுக்கின்றான் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைக்கு அந்த 60 எல்லாம் குறைந்து போய் 30-40லேயே இந்த உலகத்தை விட்டு செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் நிறைய நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் உலகத்தில் வாழ்ந்திருக்கின்றார்கள், ஆயிரக்கணக்கான ஆண்டுகள். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் வாழ்ந்த உனூக் என்ற சொல்லக்கூடிய ஒரு நபர் 3000 ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்ந்ததாக சொல்லுவார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் எல்லாம் 2000 3000 ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கின்றார்கள். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 950 ஆண்டுகள் இந்த உலகத்திலே இஸ்லாமிய பிரச்சாரத்தை செய்து வாழ்ந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவருடைய வயது அதிகமாக 950 விட அதிகம். உலகத்தில் எத்தனையோ நபர்கள் நமக்கு முன்னால் வாழ்ந்த எல்லாருமே எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களும் ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கின்றார்கள். அந்த வாழ்க்கை முறை குறைந்து குறைந்து கடைசியிலே நம்முடைய சமுதாயத்தில் 60க்கும் 70க்கும் மத்தியில் என்று பெருமானார் சொன்னார்கள். அதுதான் நார்மல். அதற்கு முந்தியும் போகலாம் பிந்தியும் போகலாம். அது அவரவர்களுடைய தலைவிதி தக்தீர் அல்லாஹ் எதை வைத்திருக்கின்றானோ அதுதான் நடக்கும் என்பதில் சந்தேகம் கிடையாது. ஆனாலும் கூட நம்முடைய ஆயுள் நீளமாக வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சில விஷயங்களையும் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு கற்றுத் தருகின்றது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் சொல்லுவார்கள், உலகத்திலே நம்முடைய முன்னோர்கள் மார்க்கத்தை நமக்கு அழகாக கற்றுத்தரக்கூடியவர்கள் கணக்கு போட்டு சொல்லுவார்கள், இந்த உலகத்திலே 1000 ஆண்டுகளை நாம் கடந்தால்தான் மறு உலகத்தின் ஒரு நாளை நாம் தொட முடியும் என்று சொல்லக்கூடிய அவர்கள் நமக்கு கணக்கு போட்டு தருகின்றார்கள். 41 ஆண்டுகள் இந்த உலகத்தில் நாம் கழிந்தோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே மறு உலகத்தின் ஒரு மணி நேரத்தை நாம் தொட முடியும் என்று சொல்லுகின்றார்கள். அப்படி என்று சொன்னால் நமக்கு நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த குறைந்த கால வாழ்க்கையை நாம் சரியாக, முறையாக, முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி பயன்படுத்திக் கொள்ள நாம் தவறிவிட்டால் நிச்சயமாக நம்மை விட நஷ்டத்துக்குரியவர்கள், கைசேதத்துக்குரியவர்கள் யாரும் கிடையாது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நாம் உலகத்தில் வாழும் காலகட்டங்களில் இந்த குறைந்த கால வாழ்க்கையிலே நம்முடைய பெயர் சொல்லும் விதமாக நாம் வாழ்ந்து விட்டு செல்ல வேண்டும். அதற்காக பேரும் புகழும் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடாது. சில பேர் இப்படியும் நினைப்பார்கள், உலகத்தில் நாம் வாழ்ந்து விட்டு செல்லும் பொழுது நமக்கு பெரும் பேரும் புகழும் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். அதுவல்ல, இந்த உலகத்தின் பேரும் பெயரும் கிடைப்பது முக்கியமல்ல. ரப்புல் ஆலமீன் அவனுடைய தர்பாரிலே நாம் நல்லவர்களாக போய் நிறுத்தப்பட வேண்டும். அப்படி நிறுத்தப்பட்டால் தான் நாம் சிறந்தவர்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நம்மை கொண்டு எல்லோருமே பயன்பெற வேண்டும், நமக்கும் பயன் கிடைக்க வேண்டும். அதே சமயத்தில் நம்மை கொண்டு உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் பயன்பெற வேண்டும், பிரயோஜனத்தை அடைய வேண்டும், ஒவ்வொருத்தரும் நேர்வழி பெற வேண்டும். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்ற ஒரு கவர்னர் மதீனாவிலே வாழ்ந்து கொண்டிருந்தார், எகிப்திலே. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்று சொன்னாலே அரபு நம்முடைய இஸ்லாமிய வரலாற்றிலே ஒரு முக்கிய இடம் உண்டு. ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கின்றோம், இவர் செய்த சேவைகள் ஒன்றல்ல இரண்டல்ல, நிறைய சேவைகளை இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக செய்திருக்கின்றார். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் நிறைய சேவைகளை செய்திருக்கின்றார்கள். இன்றைக்கு நாம் குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கின்றோமே, இந்த குர்ஆனிலே குறியீடுகள் என்று சொல்லக்கூடிய ஜேர் ஜபர் பேஷ் என்று சொல்லுவோம். அந்த ஜேர் ஜபர் பேஷுகள் புள்ளிகள், பே தே என்று வரக்கூடிய அந்த வார்த்தைகள், அரபி வார்த்தைகளுக்கு மேலேயும் கீழேயும் புள்ளிகள் போடப்பட்டிருக்கும், நொக்குத்தாக்கள் என்று சொல்லுவார்கள். இந்த புள்ளிகளையும் குறியீடுகள் என்று சொல்லக்கூடிய அந்த ஜேர் ஜபர்களையும் ஆரம்ப காலகட்டங்களிலே கிடையாது. இந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய ஆட்சி காலத்திற்கு முன்னால் அதெல்லாம் கிடையாது. அப்ப எப்படி ஓதுனாங்க? சஹாபாக்கள் பெருமானாரிடமிருந்து கேட்டு அவர்கள் அறிந்த விஷயத்தை விட்டு கேட்டதை பற்றி அப்படியே அவர்கள் ஓதி காண்பித்தார்கள். அவர்களுக்கு பிறகு தாபியீன்கள், தபா தாபியீன்கள் இப்படி வளமையாக ஓதிக்கொண்டே வருவார்கள். இப்படித்தான் அவருடைய காலத்தில் இருந்தது சஹாபாக்களுடைய ஆட்சி காலம். சஹாபாக்களுடைய காலம் முடிந்த பிறகு ஹசனுல் பசரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அலி ரலியல்லாஹு அவருடைய கொள்ளு பேரர் ஹசனுல் பசரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தாபியீன்கள், 70 சஹாபாக்களத்தில் மார்க்கத்தை கற்றவர்கள். அவருடைய காலத்தில் தான் இந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் கவர்னராக பொறுப்பேற்கின்றார். இவர் கவர்னராக பொறுப்பேற்ற பிறகுதான் இந்த குர்ஆனுக்கு குறியீடுகளையும் புள்ளிகளையும் போடப்பட்டது. இந்த புள்ளிகள் இந்திய சொன்னால் இன்னைக்கு நாம் ஓத முடியாது, தெளிவாக நாம் இந்தியர்கள் ஓத முடியாது. காரணம் என்ன? நாம் அரபிகள் அல்ல, இந்தியர்கள், அரபி மொழி தெரியாதவர்கள். சங்கைக்குரியவர்களே, ஆனால் இந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபை பற்றி வரலாற்றிலே ஒரு முக்கியமான கரும்புள்ளி உண்டு. என்னவென்று சொன்னால், 70க்கும் மேற்பட்ட சஹாபாக்களை இவர் கொலை செய்தார். 70க்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் இவருடைய ஆட்சியை கண்டு பயந்து போய் அவர்களுடைய கொடூரமான ஆட்சி, மிக கொடுங்கோல் ஆட்சியை கண்டு இவர்களுக்கு எதிராக பத்வா செய்தார்கள், சாபமிட்டார்கள். அத்தனை சஹாபாக்களையும் கொன்று குவித்தார் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப்.
கடைசியாக ஹசன் அல் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு பிறகு சயீத் இப்னு முஸையிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாருடைய அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பேர வம்சத்தில் வரக்கூடிய சயீத் இப்னு முஸையிப் ரலியல்லாஹு என்று சொல்லக்கூடிய சஹாபியை தான் அந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் கடைசியாக கொலை செய்தார். சங்கைக்குள்ளே அதற்கு முன்னால் ஹசன் அல் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஊரிலே மிகப்பெரிய குத்துபு ஜமானாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவரிடத்திலே சென்று இவர் உபதேசம் கேட்கின்றார். பெரியார் அவர்களே, எனக்கு உபதேசம் செய்யுங்கள், நீங்க பெரிய பெரிய அல்லாஹ்வுடைய இறை நேசத்தில் இருப்பவர்கள், இறை நேசர், எனக்கு அழகான உபதேசத்தை செய்யுங்கள் என்று ஹசன் அல் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே சென்று ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் உபதேசம் கேட்கின்றான். அவர்கள் சொன்னார்கள், நீ இரவிலே விழித்துக்கொள், பகலிலே தூங்கு என்று சொன்னார்கள். அவனுக்கு வந்தது கோபம். பகல்ல போய் தூங்க சொல்லுங்களே, நான் ஒரு கவர்னர், பகல்ல போய் என்னை உறங்க சொல்லுகின்றீர்களே, பகலில் உறங்கினால் ஆட்சி அதிகாரத்துடைய வேலைகள் எல்லாம் எப்படி பார்ப்பது, இதுதான் உபதேசமா, இதுதான் அறிவுரையா என்று கேட்கும் பொழுது ஹசன் அல் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், ஹஜ்ஜாஜே கோபப்படாதே, நீ பகலில் தூங்கினால் மக்களெல்லாம் நிம்மதியாக இருப்பார்கள், நீ பகலில் தூங்காமல் இருந்தால்தான் மக்களுக்கு நிம்மதி போய்விடுகின்றது, எனவே நீ பகலில் உறங்கிக்கொள், அதுதான் இந்த ஊரில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் நிம்மதி என்று சொன்னார்கள் என்று வரலாறு சொல்லி காட்டுகின்றது. இன்றைக்கும் நம்முடைய சமுதாயத்தில் சில நபர்கள் இப்படியும் இருப்பார்கள். அவர்கள் உறக்கத்தில் இருந்தால்தான் மற்றவர்களுக்கு நிம்மதி, உறக்கத்தில் இல்லாமல் இருந்தால் மற்ற எல்லோருக்குமே நிம்மதி போய்விடும் என்ற நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் அப்படிப்பட்ட நிலையை விட்டும் நம்மையும் நம்முடைய சமுதாயத்தையும் பாதுகாக்க வேண்டும். சங்கைக்குருளை நம்மை கொண்டு மற்றவர்கள் பயன் பெற வேண்டும், பலன் பெற வேண்டும், சந்தோஷம் அடைய வேண்டும், நிம்மதியை பெற வேண்டுமே தவிர அவர்களுக்கு நிம்மதி இல்லாத நிலையை அவர்களுக்கு உண்டாக்கிவிடக் கூடாது. நம்மை கண்டு அவர்கள் பயப்படக்கூடாது, நம்மை கண்டு அவர்கள் வெறுப்பை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. நம்மை பார்க்கும் போதெல்லாம் அவர்களுக்கு சந்தோஷம் ஏற்பட வேண்டும். அந்த நிலையில் நம்முடைய வாழ்க்கை இருந்தால் நம்முடைய மரணத்திற்கு பிறகும் நிச்சயமாக நம்முடைய பெயர் ஓங்கோங்கி நிற்கும், நம்முடைய பெயர் சொல்லப்படும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் முழுமையாக தந்தல் புரிவானாக. இன்னும் பல செய்திகள் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களிலே விரிவாக பார்க்கலாம். சங்கைக்குள்ள உலகத்தில் வாழும் காலகட்டங்களிலே மரணம் நமக்கு மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். அந்த மரணங்களின் மூலியமாக நாம் படிப்பினைகளை பெற்று இந்த உலகத்தில் நல்லவர்களாக திருந்தி வாழ்வதற்குரிய வாய்ப்புகளை அல்லாஹ் வழங்கும் பொழுது அதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் வல்லோன் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பிரியமும் பாசமும் வைத்து அதிகம் அதிகமாக அவர்கள் மீது ஸலவாத்துகள் ஓதும் பாக்கியத்தை பெற்று மரணிக்கும் நேரத்திலே கலிமா தய்யிபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை ஓதிய வண்ணம் சொர்க்கத்திலே நம்முடைய தங்குமிடத்தை கண்டு ரசித்த வண்ணம் உலகத்தில் வாழ்ந்து மரணிக்கும் பொழுது அல்லாஹுடைய அண்ணல் பெருமானாருடைய பொருத்தத்தையும் நெருக்கத்தையும் பெற்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாத்துக்கு தகுதியானவர்களாக வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. மரணத்திற்கு முன்பதாகவே காபாவை கண்ணார கண்டு ரசிக்கும் பாக்கியத்தையும், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ரௌதாவை ஜியாரத் செய்யும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகள் அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் மருத்துவமனை சோதனைகள், கஷ்டங்கள், சிரமங்கள், செலவுகளிலிருந்தும், வானம் பூமி ஆபத்துகளிலிருந்தும், துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், கடன்களிலிருந்தும் பிறரிடம் கையேந்தாமல் வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நசீபையும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.